ஒரு எழுத்து மந்திரம். ஆமாம், ஒரே ஒரு எழுத்தாலான மந்திரம்தான். மிக ஆச்சரியமான இந்த ஓரெழுத்து மந்திரம் பற்றி நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த மந்திரத்தை பேசாத மந்திரம், ஊமை எழுத்து, நெஞ்செழுத்து, மௌன அட்சரம், நாயோட்டு மந்திரம் என பல பெயர்களில் சித்தர்கள் தங்கள் பாடல்களில் விளக்கியுள்ளனர். கொங்கணவர் இந்த மந்திரம் பற்றி இப்படி சொல்கிறார். ஓம் என்ற அட்சரம் தானும் உண்டு, அதற்குள் ஊமை எழுத்தும் இருக்குதடி திருமூலர். இதனை நாயோட்டு மந்திரம் என்கிறார். நாயோட்டு மந்திரம் நமனை வெல்லும் என்பரே. நாயோட்டு மந்திரம் இந்நாய்க்கு மிக உகந்ததே. நாயோட்டு மந்திரம் நாயேன் யான் விட்டிலேன். நாயோட்டு மந்திரம் இந் நாயை வீடு சேர்க்குமே என்கிறார் திருமூலர். சிவவாக்கியர் இந்த மந்திரத்தினை இப்படி குறிப்பிடுகிறார். அஞ்செழுத்தில் ஒரே எழுத்து அறிந்து சொல்ல வல்லிரேல். மற்றொரு பாடலில் சிவவாக்கியர், அகாரம் என்னும் அகரத்தில் அவ்வு வந்துதித்ததா? உகாரம் என்னும் அகரத்தில் உவ்வு வந்துதித்ததா? அகரமும் உகாரமும் சிகாரமின்றி நின்றதா? விகாரமற்ற யோகிகள் விரிந்துரைக்க வேணுமே. வள்ளலார் இந்த மந்திரத்தை இப்படி சொல்கிறார். ஒரே எழுத்தில் ஐந்துண்டென்பார் வெண்ணிலாவே, அது ஊமை எழுத்தாவதென்ன வெண்ணிலாவே. அகத்தியர் இந்த மந்திரத்தின் பெருமைகளை பின்வருமாறு கூறுகிறார். ஏகமேனும் ஓரெழுத்தின் பயனை பார்த்தே எடுத்துரைக்க இவ்வுலகில் எவரும் இல்லை. ஆகமங்கள் நூல்கள் பல கற்றுக்கொண்டே அறிந்தொமேன்பர் மௌனத்தை அவனை நீயும் வேகாச் சாகாத தலை கால் விரைந்து கேளாய் விடுத்த அதனை உரைப்பவனே ஆசானாகும். தேகமதில் ஒரெழுத்தை காண்பவன் ஞானி, திருநடனம் காண முத்தி சித்தியாமே. மகத்துவம் வாய்ந்த அந்த ஓரெழுத்து மந்திரம்தான் என்ன? சி என்பது நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தின் மைய எழுத்து. நமசிவாய் என்பது சிவபெருமானின் ஐந்து முகங்களையும் ஐந்து தத்துவங்களையும், ந என்பது துரோதான சக்தியையும், ம என்பது ஆணவ மலத்தையும், சி என்பது சிவத்தையும், வா திருவருள் சக்தியையும், ய என்பது ஆன்மாவையும் குறிக்கிறது. தமிழில் ஈ என்பது 10 என்ற எண்ணை குறிக்கும். அதாவது ஆன்மாவின் குணங்கள் 10. இதில் சி என்பது சிவனின் சக்தி மற்றும் அவரது அருளை நேரடியாக உணர்த்தும் எழுத்து என்று சித்தர்கள் கருதுகின்றனர். இது சிக்காரம் என்று அழைக்கப்படுவதால் சிவனின் உயர்ந்த நிலையை பிரதிபலிக்கிறது. ஊமை எழுத்து என்று சித்தர்கள் குறிப்பிடுவது இதை வெளிப்படையாக உச்சரிக்காமல் மனதால் உணர்ந்து நெஞ்சில், அதாவது ஆன்மாவில் தியானிக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. இது ஒரு மௌன மந்திரமாகும். பேசப்படாத ஆனால் உள்ளத்தில் ஒலிக்கும் சக்தி. சிவவாக்கியர் கூறுவது போல அகாரம் உகாரம் போன்றவை வெளிப்படையாக ஒலிக்கின்றன. ஆனால் சிகாரம் மறைந்திருக்கும் ஒரு ரகசிய சக்தியாகும். திருமூலர் நாயோட்டு மந்திரம் நமனை வெல்லும் என்று கூறுவதன் பொருள், இந்த சி என்ற எழுத்து மரண பயத்தை விரட்டி ஆன்மாவை விடுதலை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதாகும்.
நாயை சீ என்று விரட்டுவது போல இந்த மந்திரம் தீய சக்திகளையும் அறியாமையையும் விரட்டி ஞானத்தை அளிக்கிறது. கொங்கணவர் ஓம் என்ற அட்சரத்தில் ஊமை எழுத்து இருக்குதடி என்று கூறுவதை சிவவாக்கியரின் பாடல் மூலம் புரிந்து கொள்ளலாம். ஓம் என்பது அகாரம் ஆ என்றும் உகாரம் உ என்றும் மகாரம் மா என்றும் மூன்று பகுதிகளாக உச்சரிக்கப்பட்டாலும் அதற்கிடையில் ஒரு நுட்பமான ஒலி, அதாவது சி மறைந்திருக்கிறது. இது ஒரு யோகியால் மட்டுமே உணரப்படும் மௌன நிலையை குறிக்கிறது. இதன் பயன்பாடு தியானத்தில். சி என்ற இந்த எழுத்தை மனதில் தியானிப்பதன் மூலம் மனம் அமைதியடைவதாகவும் ஆன்மீக உயர்வு கிடைப்பதாகவும் சித்தர்கள் கூறுகின்றனர். இதை உச்சரிக்காமல் உள்ளத்தில் உணர்வது முக்கியம். நாயோட்டு மந்திரம் என்று திருமூலர் குறிப்பிடுவது போல இது தீய சக்திகளை விரட்டி பாதுகாப்பு அளிக்கிறது. அகத்தியர் கூறுவது போல தேகத்தில் ஓரெழுத்தை காண்பவன் ஞானி என்றும் இதை உணர்ந்தவன் சிவனின் திருநடனத்தைக் கண்டு முத்தியடைகிறான். சிவவாக்கியர் விகாரமற்ற யோகிகள் விரிந்துரைக்க வேணுமே என்று கூறுவதால் இந்த மந்திரத்தின் முழு ஆழத்தை புரிந்து கொள்ள குருவின் உபதேசம் அவசியம் என்று தெளிவாகிறது. சி என்பது வெறும் எழுத்து அல்ல, அது சிவனின் சக்தியை, அருளை மற்றும் ஆன்மாவின் உண்மையை உள்ளடக்கிய ஒரு சின்னமாகும். இதை உச்சரிப்பதை விட அதன் பொருளை உள்ளத்தில் உணர்ந்து தியானத்தில் ஈடுபடுவதே உயர்ந்த பயிற்சியாகும். சி என்ற ஓரெழுத்து மந்திரம் சித்தர்களால் பல்வேறு விதமாக விளக்கப்பட்டாலும் அதன் மையக்கருத்து ஒன்றே. அது சிவனின் அருளையும் ஆன்ம விடுதலையையும் தரும் ஒரு தெய்வீக சக்தி. இதை புரிந்து கொள்ளவும் பயன்படுத்தவும் மனதின் தூய்மையும் குருவின் வழிகாட்டுதலும் தேவை.